இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் கோடீஸ்வர யோகம் தரும் குபேர கிரிவலம் பற்றி. திருவண்ணாமலை கிரிவலம் பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் திருவண்ணாமலையிலும் சரி, கிரிவல பாதையிலும் சரி, கிரிவலம் செய்யும் முறையிலும் சரி மறைந்திருக்கும் பல ரகசியங்கள் பலருக்கும் தெரியாது. ஒவ்வொரு கிரிவலமும் பல அற்புதங்களையும் அதிசயங்களை நம்முடைய வாழ்வில் நிகழ்த்தக்கூடியவை. அப்படி ஒரு கிரிவலம் தான் குபேர கிரிவலம். ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதம் வரும் சிவராத்திரி அன்று வான் உலகிலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் பூமிக்கு வருகிறார். அவர் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் 7வது லிங்கமான குபேர லிங்கத்துக்கு தினப்பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை 4:30 முதல் 6 மணி வரை பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்துவிட்டு இரவு 7 மணியளவில் குபேர பகவானே கிரிவலம் செல்கிறார். அதே நாளில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையின் அருளும் சித்தர்களின் அருளாசியும் குபேரனது அருளும் கிடைக்கும். இதன் மூலம் நாமும் நமது முன்னோர்களும் செய்த பாவங்கள் தீரும். நாம் மட்டுமல்ல, நமது அடுத்த 7 தலைமுறையும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்புடனும் வாழும் என்பது ஐதீகம்.